வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தார் ரோடு பேஸில் வடக்கு பார்த்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மால் பக்கத்தில் ஸ்ரீ கருடா மெகா அவென்யூ, அங்கே தாங்க நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ராவலுங்க. பாருங்கள், மாலு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இதுதாங்க சைட்டு. தார் ரோடு பேஸ்லேயே சைட் அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டை ஒட்டுன சைட்டுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க சைட்டு. பாருங்கள், தார் ரோடு பேஸ்லேயே சைட் இருக்குது. நல்ல செம்மண் பூமிங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு அறுபத்தி ஆறு நாலரை சென்ட்டுங்க. இதுதாங்க சைட்டு. இந்த வீட்டை ஒட்டுன சைட்டுங்க. காம்பவுண்டை ஒட்டி வரும். சைட்டில் சின்னதாக ஒரு ரூம் இருக்குது. அந்த கடைசியில் பாருங்கள், ஒயிட் கலர் இருக்குது பாருங்கள், ஒரு சின்ன ரூம் இருக்குது. இபி சர்வீஸ் இருக்குதுங்க. ரெண்டு பக்கம் ரோடு இருக்குதுங்க. வடபுறம் ரோடு இருக்குதுங்க, தென்புறம் மண் ரோடுங்க. ரெண்டு பக்கம் ரோடு இருக்குதுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. SAMI REALESTATE பல்லடம். ஒரு சென்ட்டின் விலை நாலாயிரம் லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நன்றி, வணக்கம்.